ஹாய், வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டியத் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, எல்லாத்தையுமே பார்க்கலாம். இன்னைக்கு என்ன யூனிவர்ஸ் கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன, எச்சரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஓகே, மேஷ ராசி டென் ஆஃப் பென்டகிள்ஸ், ரிஷபராசி பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ், மிதுன ராசி ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ், கடக ராசி மெஜிஷியன், சிம்ம ராசி லவ்வர்ஸ், கன்னி ராசி ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ், துலாம் ராசி எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ், விருச்சிக ராசி கிங் ஆஃப் வான்ஸ், தனுசு ராசி நைன் ஆஃப் பென்டகிள்ஸ், மகர ராசி ஏஸ் ஆஃப் கப்ஸ், கும்ப ராசி ஃபோர் ஆஃப் வான்ஸ், மீன ராசி டூ ஆஃப் வான்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நிறைய கார்ட்ஸ்க்கு பென்டகிள்ஸ் தான் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா பென்டகிள்ஸுமே இங்கே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ மொத்தமாக எல்லா ராசிகளுக்குமான ரீடிங் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஓகே, மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் பென்டகிள்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஃபேமிலியில் ரொம்ப சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணலாம். இல்லை வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு ம சந்தோஷம் தர சில சம்பவங்கள்லாம் நடக்கும், சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதே மாதிரி நல்ல வெல்த்தியாக இருப்பீங்க, செல்வ வளம் இருக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ் கிட்டேருந்து நல்ல ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டென் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் மேஷராசிக்காரங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஏதாவது ஒரு புதுசாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வேலை விஷயமா ஒரு ஒரு நியூ ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வ வருமானத்தை உயர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு சின்ன வாய்ப்பாவது இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புதிய பாதை ஒன்று இன்றைக்கி திறக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நியூ பிகினிங் இருக்குது உங்களுக்கு. அதை கவனமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்குது லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு.
ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் வைஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டிய வரலாம். அதால் சில மன அழுத்தமும் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை வந்து நீங்கள் தனியாக தாங்கணும், தனியாகவே இதை இந்த எல்லாம் ஃபேஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. யார்கிட்டயாவது நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்கலாம். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு இன்றைக்கி இருக்கணும். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ மெஜிஷியன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களோட டேலண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களை முன்னேற்றுற மாதிரி தான், முன்னேற்றுற வகையில் இருக்கும். ஓகே, உங்கள் டேலண்டால் இன்றைக்கி நீங்கள் வந்து முன்னேறுவீங்க அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல கம்யூனிகேஷன், சாமர்த்தியம், ஒரு க்ரியேட்டிவிட்டி, இது மூலயமா வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி பல சாதனைகள் படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து உங்களோட உங்கள் கையில் வந்து ஒரு மேஜிக் இருக்குது, ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. இன்றைக்கி எதையுமே நீங்கள் திட்டமிட்டு முடிக்க ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து சிம்ம ராசி லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ லவ்வர்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங் இன்றைக்கி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒர்க் பிளேஸ்லேயோ ஃபேமிலிக்குள்ளேயோ ரிலேஷன்ஷிப்லேயோ இன்றைக்கி ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள்லாம் நட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இரு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு உண்மையான தொடர்பு, உண்மையான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி ஒருத்தர் கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு ஒரு ஹார்மனி நிறைஞ்ச ஒரு நாள் இன்னைக்கு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில விஷயங்களில் வந்து இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற மாதிரி தோணும், பிடிவாதமாக இருப்பீங்க. ஸோ பண விஷயத்துலையும் ரொம்ப சேமிப்பு செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் வந்து விரும்புவீங்க. எதுலையாவது ஒன்றுத்துல முதலீடு பண்ணணும், ஏதாவது ஒரு ரூபாயை ரெண்டு ரூபாய் ஆக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு நிறையா வரும். ஆனால் ரொம்ப அதிகமாக பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிடிவாதம் வந்து உங்களோட மின் முன்னேற்றத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் லிப்ரலாக இருக்கணும், கொஞ்சம் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. அப்படி கொஞ்சம் ஓப்பனாக ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் ஹார்ட் ஒர்க் மூலயமா அதுக்கான பலனையும் நீங்கள் அனுபவிக்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். புதுசாக ஒரு ஸ்கில், ஒரு க கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள், நல்ல நேரம் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வேலையில் ஃபுல் இன்ட்ரெஸ்டோட, முழு ஈடுபாடு, ஃபுல் இன்வால்மெண்ட்டோட நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வளர்ச்சி நிச்சயம், கண்டிப்பாக ஒரு க்ரோத் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் ஒர்க்கில் நீங்கள் ரொம்ப அக்கறை செலுத்தணும், உங்கள் ஒர்க்கில் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா?
அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு லீடர்ஷிப்போடு நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. உங்களோட ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அதில் ரொம்ப வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க அந்த டிசிஷனில். உங்களோட தன்னம்பிக்கையும் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மக்கள் வந்து உங்களை உங்கள் உங்கள் ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், உங்களோட வார்த்தைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கரியரில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ்லேயோ அல்லது ஒர்க்லேயோ உங்கள் கரியரில் ஒரு முக்கியமான நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்களோட உழைப்புக்கு வந்து ஒரு உங்களோட இவ்வளோ நாள் நீங்கள் போட்ட ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு ஒரு நல்ல செய்தி வந்து இன்றைக்கி உங்கள் காதில் விழும். ஒரு சுய திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு ஃபினான்ஷியல் வைஸாகவும் சரி, ஒரு ஒரு அமைதியும் சரி ஈக்குவலாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு ஃபுல்ஃபில்டு டே, சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு புதுசாக ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும், ஒரு புது ரிலேஷன்ஷிப் வரும், ஒரு புது சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள் இன்றைக்கி நாள். உங்களுக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நியூ ஒரு ஒரு புது ஒரு அனுபவம் கிடைக்கும். இல்லை சிங்கிளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் வரும், ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது இன்றைக்கி. லவ் ரிலேஷன்ஷிப்பில் பாசம் உங்களுக்கு அதிகமாகும். உங்கள் பார்ட்னர் ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. ஸோ மனசு முழுக்க இன்றைக்கி அமைதியும் சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆனந்தமாக இருப்பீங்க இன்றைக்கி. ஒரு ஆனந்தம் கிட்டும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ் மகர ராசிக்கு. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். குடும்பத்தில் வந்து ஒன்றா சேருவீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான மொமெண்ட்ஸ் இன்றைக்கி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வெற்றி கொண்டாட்டம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள், ஒரு செலிப்ரேஷன் மோடு மோடில் இருப்பீங்க இன்றைக்கி. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுற ஒரு டைம் வரும். அந்த மாதிரியான ஒரு தருணம் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க. உங்களோட ஸ்டெபிலிட்டி இன்றைக்கி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசிப்பீங்க, நிறைய பிளான் பண்ணுவீங்க. உங்கள் ஃப்யூச்சரை நினச்சி நிறைய பிளான் பண்ணுவீங்க. ரெண்டு ரெண்டு சான்ஸ் இருக்குது, ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணுற, ஒன்றை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி அமையும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்தோ அல்லது ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருந்தோ ஏதாவது ஒரு ஒரு திட்டம், ஒரு ஒர்க்கு இல்லை ஒரு ஜாப் விஷயமா வந்து நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி உங்கள் பாதையில் ஒரு புதிய வழி, உங்களோட பயணத்தில் ஒரு புதிய பாதை இன்னைக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா?
ஸோ இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளும் ராசிகளுக்குமான பொது பலன்களை நம்ம பார்த்துருக்கோம். நிறைய ராசிகளுக்கு வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி, ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பினஸ், புதிய தொடக்கம் இருக்குது, ஒர்க்கில் முன்னேற்றம், அந்த மாதிரியான பல விஷயங்கள் க நடந்திருக்கு. சில பேருக்கு வந்து வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அதை சமாளிக்கிற ஒரு பவரும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜி தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அதே மாதிரி மற்றவங்க பயன்பெறுற மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.